ஹாய் ஹலோ மக்களை, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்னத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாழை மடல்களெல்லாம் பாருங்க, உங்களுக்கு மஞ்சள் கலர்ல பழுத்துட்டு அது போக மடல் அவ்வளோ சரிஞ்சு கீழே கிடக்கு. இது வந்து என்ன ரீசனா இருக்கலாம், இதுக்கு வந்து நீங்க வந்து இது வந்து உங்க தோட்டத்துல ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து இதுக்கு என்னென்ன உரங்கள்லாம் செஞ்சு என்னென்ன மாதிரிலாம் நீங்க வந்து வெளியே கொண்டு வருவீங்க அந்த தோ வாழையை அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்னென்ன முறைகள்லாம் நீங்க வந்து கையாண்டிருக்கீங்க இந்த சுச்சுவேஷனை அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிடுவேன். அதுக்கு முன்னால விவசாய ரிலேட்டடா உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அது ரிலேட்டடா நாங்க வீடியோ மேக் பண்ணி போடுறோம். இந்த மாதிரி மடல் வந்து பழுத்து மடல் சரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து நிறைய இருக்கலாம். அதுல வந்து நமக்கு வந்து இப்போ முக்கியமா ஒரு மூணு காரணம் தான் இந்த தோட்டத்துல வந்து மடல் வந்து மஞ்சையா இருக்கிறதுக்கும் மடல் சரிச்சிருக்கிறதுக்கும் காரணம். இந்த மாதிரி இலை வந்து பழுக்கிறதுக்கு வந்து மெயின் காரணம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏரியால வந்து வெள்ளம் இருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வெள்ளம் வந்து தண்ணி வந்து அப்படி தேங்கி நின்று ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தண்ணி நின்று இருந்தா கூட அந்த வாழையை எப்படியா கொண்டு வந்துடலாம். ஆனா இந்த தோட்டங்கள்லாம் சுத்தி எல்லா கரையும் மேடு, இந்த தோட்டத்துல வந்து தண்ணி அப்படி தங்கிட்டு அப்படி இருக்கத்தக்க இந்த தண்ணி வந்து அப்படி வேற வந்து அழுக வச்சிரும். அப்படி அழுக வச்சுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மடல் வந்து அப்படி பழுத்து சரிஞ்சிரும். சரி, இதை வந்து சரி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை வந்து நம்ம சரி பண்ணலாம். எவ்வளவுக்குள்ள தரை வந்து சீக்கிரமா காயுதோ அதுக்கு பிறகு நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு சத்துக்கள்லாம் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா புது வேர் அடிக்க வைக்கலாம். சரி, அப்போ வெள்ளத்தால மட்டும்தான் இந்த மாதிரி மடல்லாம் பழுக்குமா, மற்ற டைமிலலாம் பழுக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்ற டைமிங்லையும் இலை வந்து பழுத்து மடல் சரிக்க காரணம் உண்டு. என்னென்ன காரணங்களாலாம் அங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிக அளவு வெயில் காரணத்தினாலையும் இந்த மாதிரி இலை வந்து பழுத்து மடலை சரிக்கும். ரெண்டாவது வந்து அதிக அளவு செயற்கை உரம் வச்சோ இல்லை அதிக அளவு வந்து மருந்து கொல்லி அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம், அதாவது களை கொல்லி அடிச்சிருப்பாங்க, அந்த இது வந்து இலையில பட்டிருந்துச்சு, அந்த மாதிரி ரீசனால கூட இலை வந்து க பழுத்து அப்படி மடலை சரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது போக பனிக்காலங்களில் வந்து அதிக அளவு பனி பெஞ்சுது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அந்த மடல்ல வந்து பனி துளி பட்டாலே நமக்கு வந்து புள்ளி புள்ளியா விழுந்து அது கருத்து அது வந்து உடனே மடல் சரிக்க தான் செய்யும். இந்த மாதிரி நான் மடல் சரிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து எந்த வித பயமும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனா இந்த தோட்டத்துல வந்து மடல் வந்து இந்த அளவுக்கு சரிக்க காரணமோ அது போக இந்த வெள்ளம் தான் மெயின் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இந்த தோட்டங்கள்ல வந்து சாணி உரம் வந்து வைக்காம விட்டுட்டாங்க. அதாவது புது மண் அடிச்சிட்டோம் அப்படிங்கிற தைரியத்துல வந்து சாணி உரம் வைக்காம விட்டுட்டாங்க. சாணி உரம் வச்சிருந்தா கூட அதை வந்து மடல் சரிக்காம கொஞ்சம் காப்பாத்துறதுக்கு உதவும். ஏன்னு கேட்டீங்கன்னா சாணி உரத்துல வந்து ஒரு வகை ஹீட் கிரியேட் ஆகும். அந்த ஹீட் வந்து இந்த மாதிரி வாழைக்குள்ள வந்து தண்ணி நின்னாலோ இல்லை பனி என்ன மழை பெஞ்சிருந்துச்சு அந்த சுச்சுவேஷன்கள்லாம் அது வந்து ஒரு வகை ஹீட்டு கொடுத்து அந்த வாழையை வந்து அப்படி உட்கார விடாம அப்படி வளர்ச்சியை வந்து தூண்டி தூண்டி வேகமா வளர்றதுக்கு உதவும். ஆனா இவங்க வந்து புது மண் அடிச்ச ரீசன் காரணமாக அந்த வாழைக்கு வந்து சாணி உரம் வைக்காம விட்டுட்டாங்க. அதுதான் மெயின் காரணமாயிட்டு. அது போக இந்த ஏரியால வந்து மழை வந்து கொஞ்சம் பெய்யறதோட தன்மை கம்மியா இருந்த காரணத்தினால ம தண்ணி வந்து ஓவராச்சு. அதுக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாம்பல் உரமும் வச்சுக்கிட்டாங்க. அந்த சாம்பல் உரம் வச்சதுனால அது வந்து தண்ணி அதிக அளவு தேக்கி வைக்கிற அளவுக்கு திறன் கொண்டது. அந்த ரீசன் காரணமாகவும் இந்த மாதிரி இலை வந்து பழுத்து மடல் சரிச்சிட்டு. ஆனால் இதை கொண்டு வந்துடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொண்டு வந்துடலாம். அதை எப்படிலாம் கொண்டு வரோம் அப்படின்னு பார்க்கணும் ஆசைப்பட்டா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. விவசாயம் பழகு விவசாயம் என்றும் சொல்லி கேட்டோம். சரி பேட்டலாம் போய் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.